அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்துல ஆடி பதினெட்டாம் பெருக்கு எந்த தேதியில எந்த நாள்ல வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆடி பதினெட்டாம் தேதி, அதாவது ஆடி பெருக்கு தினத்தன்று காவிரி அன்னைய வணங்குவதன் மூலமா செல்வ வளம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது மட்டுமல்லாம ஆடி பதினெட்டாம் பெருக்கன்று நதிகளை வழிபடுவதன் மூலமாக நீர் வளம் பெருகும் அப்படிங்கிறதும் நம்பிக்கையா இருக்கு. இந்த ஆடி பதினெட்டாம் நாள்ல செய்யக்கூடிய செயல்கள் பல்கி பெருகும் அப்படிங்கிறதும் ஐதீகமா இருந்துட்டு வருது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமையன்று ஆடி பதினெட்டாம் பெருக்கு. மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமை ஆடி மாதம் பதினெட்டாம் தேதியன்று ஆடிப்பெருக்கு. இந்த நாளில் நீர்நிலைகளையும் இறைவனையும் வணங்கி இறைவனது அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.